ரதகஜதுரக பதாதிகள் சூழ மணிமகுடம் புனைந்திலங்கிய மன்னாதி மன்னர்களும் சிரம் பணிந்து வணங்கக்கூடிய தேவாதி தேவனுமாய் தூய்மை பொருந்திய அழகிய நவகண சுரர்களால் சதா பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரென ஆராதிக்கப்படுபவருமாய் நஞ்சு கொண்ட சர்ப்பத்தை திடங்கொண்டு மிதித்த கமலராணியாகிய பரிசுத்த கன்னிமரியாளின் ஏக புத்திரனானவருமாய் பாண்டிய நாட்டு பார்லேமோனியால் ஆலந்தலையில் சிற்பலங்கார அற்புத கெபியில் கொலுவீற்றிருக்கும் திரு இருதய ராஜாவின் மகா மகோன்னத பெருவிழா 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 29ஆம் நாள் கொண்டாடப்படும் என அறிவீர்களாக.